அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு மாமி கேரக்டர் பண்ணுறாங்க இல்லையா அவங்க, அதுக்கப்புறமா வந்து குட்டி பாப்பா நர்மதா, காவியா அவங்க பேர், அவங்க அப்புறம் குமரன் எல்லாருமே வந்துட்டு சூப்பராக வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து காவியா பாப்பாவும் நம்ம மாமியும் வந்துட்டு ஒரு சூப்பராக ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. அது நல்லா இருக்குது. ஒரு சின்ன வீடியோவாக வந்து அதை வந்து விட்டுருக்காங்க. பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குங்க. அதே மாதிரி நம்மளோட குமரன் வந்து ஃபிட்னஸ் வீடியோ போட்டிருக்காரு, எக்ஸசைஸ் பண்ணுற வீடியோ வந்து போட்டிருக்காரு. அதே மாதிரி நம்ம வெண்ணிலா கரெக்ட் பண்ணுறாங்க இல்லையா வைசாலி, அவங்களும் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்காங்க. அதை வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய பார்த்துருக்கோம். நம்ம குமரன் வந்து ரொம்ப நாள் கழித்து இப்போ வந்து செம்ம போஸ்ட் போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஆனால் குட்டியாக இந்த நர்மதாவும் இந்த மாமி கேரக்டர் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் சூப்பருங்க, செம்மையாக வந்து கலக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். செம்மையான விஷயம். ரெண்டு பேருமே வந்து செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறதான். அந்த வீடியோவை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக வந்து அது இருந்துச்சு அப்படிங்கிறதான். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாமே செம்ம சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அழகான அப்டேட்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறதான். அவ்வளோ ஒரு செம்மையான விஷயம். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பருங்க. ஆனால் விஜய் காவேரி சைட்லேருந்து ஒரு அப்டேட் வரல, பார்ப்போம் சரிங்களா. சூப்பருங்க.